திருவாதிரை நட்சத்திர அன்பர்களே, திருவாதிரையில பிறந்தவங்க மட்டும் தைரியம் தன்னை மிக பயங்கரமா இருக்கும். நல்ல ஒரு திறமையான குணம், டேலண்டான குணம் எல்லாமே இந்த திருவாதிரையில பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். எது யோகமான கிரகமோ அது யோகமான சம்பந்தப்பட்ட தொழில் உத்தியோகத்துல போறது நல்லது. தலை முதல் பாதம் வர ஒன்பது கிரகம் வேலை செய்யும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பொறுப்பை கொடுத்துருப்பாங்க. இது கணவர், இது மனைவி, இது படிப்பு, இது வேலை. அப்ப அந்த கிரகம் தசாபுத்தி வரும்போது அது நடக்கும். இது மெயினா நட்சத்திரம் எதுக்கு யூஸ் ஆகும்னா மெயினா தசாபுத்திக்கு யூஸ் ஆகும். தாத்தாவுடைய சொத்து, மருத்துவம், அடுத்து எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், அடுத்து வெளிநாடு வெளியூர் பிசினஸ், ஐடிஐ சம்பந்தப்பட்டது, பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே இந்த துறைக்குள்ள இந்த திருவாதிரைக்குள்ள வந்துரும். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரி நண்பர்களே, இன்னைக்கு அம்மன் அருள் டிவில பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே கமெண்ட்ல கேட்கக்கூடிய ஒரே பலன் நட்சத்திர பலன். அம்மன் அருள் டிவி வீடியோ பார்க்கணும் எல்லாருமே பொதுவா அந்த நட்சத்திரத்தை தான் எல்லாருமே கடைசி மட்டும் வீடியோ பார்ப்பீங்க. தனித்தனியா நட்சத்திர பலன் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கான பலன் தாங்க இந்த நட்சத்திர பலன். இது வருஷம் ஃபுல்லா நீங்க இந்த வீடியோ எடுத்து பார்த்துக்கலாம். உங்களுடைய நட்சத்திரத்துடைய குணம், நீங்க இப்படிதான் இருக்கணும், இந்த வேலை பார்க்கணும், இந்த படிப்பு படிக்கணும், இது சம்பந்தமா போகணும், இது சம்பந்தமா போகக்கூடாது, எல்லாமே இந்த வீடியோக்குள்ள நம்ம கொடுக்குறோம். அதாவது நட்சத்திரங்கிறது நம்முடைய கேரக்டர், நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது எல்லாமே நட்சத்திரத்தை வச்சு கண்டிப்பா துல்லியமா எடுக்க முடியும். இதுல நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் என்னுடைய ஆராய்ச்சியில உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதாவது தசாபுத்தி. உங்களுக்கு சொல்லுவாங்க நட்சத்திரத்தை வச்சு இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும் இது நடக்காதுன்னு, இதுக்குள்ள பலனும் இதுல இருக்குது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல லக்னத்தை மையமா வச்சு இந்த நட்சத்திர அதிபதிகள் எல்லாமே நல்லா இருக்காங்களா, ஒவ்வொரு திசையுடைய நட்சத்திர அதிபதிகள் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுத்தா நட்சத்திர பலன் நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறாது. இந்த பலன் உங்க வாழ்க்கையுடைய ரகசியத்தை இப்ப இந்த வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அன்பார்ந்த மிதுன ராசியில பிறந்த திருவாதிரை நட்சத்திர அன்பர்களே, மிதுன ராசியில பிறந்தவங்க அனைவருமே தனியா நட்சத்திர பலன் கேட்டீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுங்க அப்படின்னு கேட்டீங்க. அதுக்கான ஒரு பதிவு தான் இது. இது ஒரு பொது பலன் தான். தயவு செய்து நம்ம வீடியோ சொல்றதான், இது ஒரு பொது பலன் தான். இந்த நட்சத்திரத்தை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அக்யூரேட்டா எடுக்கலாம். நல்லா தெரிஞ்சுங்க. இதையும் தாண்டி உங்க ஜாதகத்துல, அதாவது நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குது. எது யோகமான கிரகமோ அது யோகமான சம்பந்தப்பட்ட தொழில் உத்தியோகத்துல போறது நல்லது. நல்லா தெரிஞ்சுக்கணும். எப்படி நம்முடைய ஒன்பது, நம்ம தலை முதல் பாதம் வர ஒன்பது கிரகம் வேலை செய்யும்.
ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பொறுப்பை கொடுத்துருப்பாங்க. இது கணவர், இது மனைவி, இது படிப்பு, இது வேலை. அப்ப அந்த கிரகம் தசாபுத்தி வரும்போது அது நடக்கும். அதனால தயவு செய்து உங்க விதி ஜாதகத்தை வச்சு லக்ன அடிப்படையில எந்த கிரகம் நல்லா இருக்கோ அதோடைய தசாபுத்தி வரும்போது கண்டிப்பா அது நடக்கும். இது நட்சத்திரங்கிறது நீங்க எப்படி இருப்பீங்க, என்ன பண்ணலாம்னு சொல்லி இதை வச்சு கரெக்டா நம்ம சொல்லலாம். உங்களுடைய கேரக்டரை கெஸ் பண்ணலாம், இப்படிதான் போகும். இது மெயினா நட்சத்திரம் எதுக்கு யூஸ் ஆகும்னா மெயினா தசாபுத்திக்கு யூஸ் ஆகும். தசாபுத்தினா ஒண்ணும் இல்லைங்க, சொல்லல இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்குதுன்னு சொல்றாங்களா, ஜாதகத்துல பிறப்பு ஜாதக தசாபுத்திக்கு ரொம்ப இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோல நான் கடைசியில சொல்றேன் உங்களுக்கு எந்த கிரகத்துடைய திசை வந்தா நல்லா இருக்கும், எந்த கிரகத்துடைய புத்தி வந்தா நல்லா இருக்கும். இதையும் தாண்டி நீங்க லக்னத்தை வச்சுதான் முடிவு பண்ணிக்கணும், பிறந்த நேரத்தை வச்சுதான் முடிவு பண்ணிக்கணும். அது ஒரு சில பேருக்கு அந்த திசைக்குள்ள கிரகம் நல்லா இருக்கலாம் ஜாதகத்துல. இப்ப நம்ம சொல்லும் போது ஒரு சிலருக்கு அது ஆப்போசிட்டா வரலாம். அதனால ஜாதக ரீதியில லக்னம் என்ன லக்னத்துல பிறந்தீங்க, ஆஹ் உங்களுக்கு எந்த கிரகம் நல்லா இருக்கு, லக்னாதிபதி கெடாம இருக்கணும். ஒரு மனிதனுக்கு லக்னாதிபதி கெட்டாவே பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கணும். லக்னாதிபதியும் நட்சத்திர அதிபதியும் நம்முடைய உடம்பு நம்முடைய உடம்புல முக்கியமான கிரகம். இது ரெண்டும் கெடாம இருக்கான்னு சொல்லி உங்க ஜாதகத்துல பாத்துக்கோங்க. இந்த நட்சத்திர பலன் உங்களுக்கு துல்லியமா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கரெக்டா வரும். இப்ப நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். முதல்ல அது திருவாதிரைங்கிறது ராகுவுடைய நட்சத்திரம். பொதுவா என்ன நட்சத்திரம் இது? ராகு பகவானுடைய நட்சத்திரம், சிவபெருமான அவதரிச்ச நட்சத்திரங்கிறாங்க திருவாதிரைங்கிறது. அப்ப இவங்க எல்லா இதுலயுமே பாருங்க பிரம்மாண்டமான கற்பனை இருக்கும், பல மொழி பேசக்கூடிய திறமை இவங்கள்ட்ட இருக்குங்கிறாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தா பல மொழி பேசுவாங்க, பல துறையில இருப்பாங்க. நீங்க எந்த துறையில விட்டு பாருங்க, இந்த திருவாதிரையில பிறந்தவங்க எதையும் பேஸ் பண்ணிடுவாங்க. எப்படி எதில் எல்லாத்தையும் பேஸ் பண்ணுவாங்க. இவங்களை மாதிரி யாரும் தைரியமான ஆளும் இருக்கவே முடியாது. திருவாதிரையில பிறந்தவங்க மட்டும் தைரியம் தன்னை மிக பயங்கரமா இருக்கும். இவங்க வந்து நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். பயங்கரமான ஒரு விஷயத்த டக்குன்னு முடிக்கணும், ஷார்ட் வழியில போய் ஒரு காரியத்தை எப்படி அடிச்சு தூள் கிளப்புனா இவங்க கிளப்பிடுவாங்க. எப்படி ஷார்ட் வழியில போய் ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா சாதிச்சிருவாங்க. நல்ல ஒரு திறமையான குணம், டேலண்டான குணம் எல்லாமே இந்த திருவாதிரையில பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். இவங்களை மாதிரி யாரும் புத்திசாலியே இருக்க முடியாது. ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்குது. திருவாதிரையில பிறந்தா மட்டும் இப்படிப்பட்ட குணம் இவங்கள்ட்ட இருக்கும். இப்ப பாருங்க, இவருடைய குணத்தை நம்ம எடுத்துட்டோம். இதுதான். ஏன்னா திருவாதிரை தாத்தாவுடைய சொத்து வரணும்னா திருவாதிரை ராகு நல்லா இருக்கணும். தாத்தாவுடைய சொத்து, மருத்துவம், அடுத்து எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், அடுத்து வெளிநாடு வெளியூர் பிசினஸ், ஐடிஐ சம்பந்தப்பட்டது, பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே இந்த துறைக்குள்ள இந்த திருவாதிரைக்குள்ள வந்துரும்.
இது சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல யாராச்சும் இருப்பீங்க பாருங்க, கண்டிப்பா இதை எடுத்து பாத்துக்கங்க. இது சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல இருப்பீங்க. இப்போ நம்ம இதை எடுத்துட்டோம். இப்போ ஒவ்வொரு பாதத்துல பிறந்திருப்பீங்க பாத்தீங்களா? இதனாலதான் நீங்க ஜாதகத்தை எடுத்து பாத்துக்க சொல்றேன். எப்படி ஒவ்வொரு பாதத்துல பிறந்திருப்பீங்க பாத்தீங்களா? நீங்க திருவாதிரை நட்சத்திரம் மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். ஆனா நம்ம எத்தனாம் பாதத்துல பிறந்தோம்னு தெரியாது. அதுல நாலு பாதம் வரும், ஒன்னு ரெண்டு மூணு நாலு பாதம் வரும். அப்ப நாலு பாதத்துடைய குணங்கள் கேரக்டர் அப்படியே மாறுபடும். நீங்க நினைச்சு பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனா எல்லாருமே திருவாதிரை பிறந்தவங்க ஒரே மாதிரியா இருக்கீங்க, கண்டிப்பா இருக்க மாட்டீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குணம் வருதா? அப்ப லக்னாதிபதி முடிவு பண்ணும். இதையும் தாண்டி நட்சத்திராதிபதி நிற்கக்கூடிய பாதமும் ஒருத்தருடைய வாழ்க்கையை முடிவு பண்ணி போடும். அப்ப பாருங்க, இந்த ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா திருவாதிரை ஒன்னாம் பாதத்துல பிறந்த ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க எப்போதுமே தன்னுடைய குடும்பத்தை விடவே மாட்டாங்க. நீங்க எடுத்தே பாத்துக்குங்க, நான் இதை சொன்ன ஓப்பனா சொல்றேன். குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. இவங்களை மாதிரி யாரும் குடும்பத்தை அன்பா நடத்தி கொண்டு போக முடியாது. ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். ஒரு குறி வச்சுட்டா ஒரு காரியத்தை அடிக்காம வெளில வர மாட்டாங்க. பயங்கரமா படிப்பு கொள்கையில பெரிய லெவல்ல இருப்பாங்க. நீங்க திருவாதிரையில ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க படிக்காம இருக்கட்டுமே, ஒரு கணக்கு வழக்கு கொடுத்து பாருங்க, சூப்பரா போடுவாப்புல. நிறைய பேர் இந்த கமிஷன் வியாபாரம், வட்டி தொழில், ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ சம்மந்த பயணிக்கூடிய நபர்கள், மருத்துவத்துல பயணிக்கூடிய நபர்கள், இவங்க தான் அப்பாவுடைய ஸ்தானத்துல இருப்பாங்க. இல்லைன்னா அப்பா விட்டு பிரிஞ்சிருக்கிறது, தந்தை ஸ்தானத்துக்கு இவங்க போறது, தந்தையை விட்டு வெளியில பிரிஞ்சு இருக்கக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேர் இருக்கும். இவங்க அப்பாவா மாறக்கூடிய அமைப்புலாம் நிறைய இருக்கும். குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. திருவாதிரை ஒன்னாம் பாதத்துல எடுத்து பாருங்க, இந்த குணம் இல்லைன்னா என்னன்னு கேளுங்க. அடுத்து ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க பாத்தீங்களா, சொந்த தொழில் பண்ணணும் பண்ணணும் ஆசை இருந்துகிட்டே இருக்குங்க. பயங்கரமான பிரெயின் மூளை பயங்கரமா வேலை செய்யுங்க. இவங்களை மாதிரி புத்திசாலியா யாருமே இந்த திருவாதிரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க யாருமே இருக்க முடியாது. கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எது எப்படி ஒரு வேலை கொடுத்தா அதை ஃபாஸ்டா போய் சீக்கிரம் முடிக்கணுங்கிற எண்ணம் தான் இந்த திருவாதிரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. சொந்த கால நிற்கக்கூடிய தகுதி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க. அதுவும் இந்த திருவாதிரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க கொஞ்சம் லட்சியத்தவாதி, அதே மாதிரி சொந்த கால சொந்த தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகள், இரும்பு சார்ந்த விஷயம், அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மெக்கானிக்கல் சார்ந்த விஷயம், அடுத்து ஐடிஐ சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த ஹார்ட் ஒர்க் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே, மருத்துவம், இந்த ஆராய்ச்சியாளர்கள் எல்லாமே பாருங்க இந்த திருவாதிரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. அடுத்த மூணாம் பாதத்துல பிறந்தவங்க பாருங்க, இவங்களை மாதிரி யாரும் பிரம்மாண்டமா கற்பனை பண்ண முடியாது. எப்படி இவங்களை மாதிரி கற்பனை பண்ண முடியாது. இவங்க ரொம்ப மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஒரு முடிவு வந்துட்டா பின் வாங்க மாட்டாங்க. இது மெடிசனுக்கு சூப்பரா இருக்கும். இந்த திருவாதிரை நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க மெடிசன் வேலை சூப்பரா பார்ப்பாங்க. வட்டி தொழில் சூப்பரா பண்ணுவாங்க. கமிஷன் வியாபாரம் சூப்பரா பண்ணுவாங்க. வெளிநாட்டுல வெளியூர்ல நிறைய பேர் வசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா பின் வாங்க மாட்டாங்க. எப்போதுமே குடும்பத்து மேல, தன்னுடைய மனைவி மேல, மக்கள் மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய குணம் இருக்கும். ஒரு லாபம் இல்லாம ஒரு விஷயத்துல இறங்க மாட்டாங்க. பயங்கரமான தன்னம்பிக்கை, தைரியமான குணம் இந்த திருவாதிரை நட்சத்திரம் இந்த மூணாம் பாதத்துல பிறந்தா கண்டிப்பா இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க.
என்ன ரெட்ட மனசு இருந்துகிட்டே இருக்கும். இதை பண்ணுவோமா வேணாமா, பண்ணுவோமா வேணாம் சொல்லி இவங்களுடைய குணத்தை நீங்களே புரிஞ்சுக்க முடியாது. நல்லா பாருங்க, திருவாதிரை நாலாம் பாதத்துல பிறந்தவங்க இவங்க கேரக்டரை நீங்க புரிஞ்சுக்க நல்லா கேட்டு பாத்துங்க, நல்லா பாருங்க, உங்களுடைய கேரக்டர் புரிஞ்சுக்க டக்கு டக்குன்னு குணத்தை மாத்துவாங்க. வெளிநாட்டுல நிறைய பேர் வசிக்கக்கூடிய நபரா இருப்பாங்க, வெளியூர் பயணங்கள் மூலமாக வருமானத்தை கூடிய நபரா இருப்பாங்க, மருத்துவரா இருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அரசியல்வாதியா இருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் எலக்ட்ரிக்கல் சார்ந்த விஷயம், அடுத்து பாத்தீங்கன்னா பேங்க்ல வேலை பார்க்கறது, அக்கௌண்ட்ஸ் கணக்குகள் இருக்கக்கூடிய நபர்கள், நிறைய அலைச்சல் மூலமாக காசு சம்பாதிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஏதாச்சும் உடம்புல ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தொந்தரவு வந்துட்டே இருக்கும் திருவாதிரை நாலாம் பாதத்துல பிறந்தவங்க. இதெல்லாம் இவங்களுடைய குணத்தை அப்படி உண்டு பண்ணும். இப்ப இவருடைய பொதுவான குணம் நாலு விதமான குணத்தை நம்ம பார்த்துட்டோம். இப்ப தசா புத்தி பார்ப்போம். திருவாதிரை நட்சத்திரம் எடுத்தோம்னா ராகு தசை ஒருத்தர் வருதுன்னு வச்சுக்கல, குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் பிறந்த குழந்தைக்கு ராகு தசை வருதுன்னா உங்க லக்னத்தை இருந்து ராகுக்கு போய் கெட்டு போயிருந்தால் தந்தை தாய்க்கு யாருக்காச்சும் ஒருத்தருக்கு பயங்கரமான ஒரு கஷ்டத்தை ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்படுறாப்புல நீங்க வந்துடும் லைஃப்ல. நல்லா பாத்துங்க, நீங்க எடுத்து பாத்துக்குங்க. யாருடைய பிறப்பு ஜாதத்துல ராகு தசை வந்த பிறப்பு பிறந்த குழந்தை திருவாதிரையில பிறந்திருக்குன்னா ஆரம்பத்துல பாருங்க, இவங்க பெற்றோருக்கு ஒரு சில பேருக்கு ஜாதகம் சரி இல்லை அப்படின்னா நிறைய கஷ்டத்தை பெற்றோர் கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு மருத்துவ செலவு வரைய செலவு ஆரம்பத்துல நீங்க பண்ணிருப்பீங்க. இதை எடுத்து பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருவாதிரைக்கு அப்புறம் புனர்பூசணத்துல பழக்க புன அடுத்த தசாபதி வந்து குரு தசை வரும். ராகுக்கு அப்புறம் என்னன்னா குரு தான் வருவார். பொதுவாக அந்த குரு தசை வரும்போது தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக லைஃப்ல படிப்பு, கல்வி, மேல போறது, உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலமா பாக்குறது எல்லாமே இந்த குரு தசை யோகத்தை கொடுத்துரும். அது எப்படின்னா குரு நல்லா இருந்தா கொடுக்கும். இல்லைன்னா நண்பர்கள் நிறைய படிப்புகளை தர பாக்குறது, ஆஹ் மாமனார் மாமியார் ஒரு தலைகள் பாக்குறது, உடைய தாத்தா பாட்டிகள் ஒரு கர்மத்தை பாக்குறது, இந்த குழந்தை பிறந்த பிறகு ஒரு கர்ம காரியத்தை பாக்குறது எல்லாமே இந்த ஆரம்பத்துல கொடுத்துரும். இதெல்லாம் எப்பனா ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் பாருங்க, இந்த விஷயம் இது மாதிரி கொண்டு போகணும். அடுத்து குருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சனி பகவானுடைய தசை வரும். எப்போதுமே சரி, சனி தசை வந்தா வெளிநாடு வெளியூர்ல நீங்க பயணம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே இந்த பத்தொன்பது வருஷம் சனி தசை வரும்போது கண்டிப்பா நடக்கும். செலவு நடக்கும். இதே சனி பகவான் கெட்டு போயிருந்தால் ஒரு பலவீனத்தை காட்டும். சனி தசை வரும்போது தான் நம்ம சொந்தமா தொழில் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்க மனசுக்குள்ள ஓடும். யாரெல்லாம் சனி தசை வருதோ அப்பதான் எண்ணம் வரும், தொழில் பண்ணணும், உத்தியோகம் பண்ணணும், சம்பாதிக்கணும், படிக்கணும், வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும் இப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். இதுதான் தசா புத்தியுடைய பலன். இதான் தோராயமா கொடுத்துருக்கேன். இன்னும் லக்கணத்தை வச்சு உங்க பிறப்பு ஜாதகத்தை வச்சு இன்னும் அக்யூரேட்டா நம்ம எடுக்கலாம். பொதுவா பாருங்க, அந்த திருவாதிரையில பிறந்தவங்க எதுலையுமே ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை குணம் நிறைய இருக்கும். நிறைய கற்பனையான குணம். உங்களை மாதிரி யாரும் கற்பனையா இருக்க முடியாது. எதுக்குமே பயப்படாத ஒரே நட்சத்திரம் எதுனா உங்களுடைய நட்சத்திரம் தான். வாழ்த்துக்கள், நன்றி.